ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் ஆறு. ஸ்ரீ நாரத உவாச்ச ஸ்ருத்வா புத்திர கிரோ தைத்ய பரபக்ஷ சமாஹிதா ஜகாச புத்திர் பாலானாம் வித்யதே பரபுத்திபி. Word by word meaning. Sri Narada உவாச்ச, நாரத முனிவர் கூறினார். ஸ்ருத்வா கேட்டு, புத்திரகிர மகனின் போதனை மொழிகளை, தைத்திய இரண்யகசிபு, பரபக்ஷ எதிரியின் பக்கம், சமாஹிதா முழு விஸ்வாசம் கொண்ட, ஜகாச சிரித்தான், புத்தி புத்தி, பாலானாம் சிறுவர்களின், வித்தியதே கெடுக்கப்படுகிறது, பரபுத்திபி எதிரிகளின் பக்கமிருந்து எதிரிகளின் பக்கமிருந்து வரும் துர்போதனைகளால். டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், பிரகலா பிரகலாத மகாராஜா பக்தி தொண்டின் மூலமாக தன்னுணர்வை பெறும் மார்க்கத்தை பற்றி பேசி எதிரிகளிடம் தனக்குள்ள விசுவாசத்தை வெளிப்படுத்தியதை கேட்ட அசுரராஜனான இரண்யகசிபு, இவ்வாறுதான் சிறுவர்களின் புத்தி பகைவர்களின் வார்த்தைகளால் கெட்டுப்போகிறது என்று கூறி சிரித்தான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இரண்யகசிபு ஒரு அசுரன் என்பதால் அவன் பகவான் விஷ்ணுவையும் அவரது பக்தர்களையும் எப்போதும் தன் பகைவர்களாகவே கருதி வந்தான். எனவேதான் பரபக்ஷ எதிரியின் பக்கம் என்ற சொல் இங்கே இந்த ஸ்லோகத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ளது. இரண்யகசிபு விஷ்ணுவின் அல்லது கிருஷ்ணரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்ததே இல்லை. மாறாக ஒரு வைஷ்ணவரின் அறிவாற்றலைக் கண்டு அவனுக்கு கோபம்தான் எழுந்தது. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, அதாவது மற்ற எல்லா கடமைகளையும் துறந்து என்னிடமே முழுமையாக சரணடைவாயாக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். ஆனால் இரண்யகசிபுவை போன்ற அசுரர்கள் இதற்கு ஒருபோதும் சம்மதிப்பதே இல்லை. எனவே ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் பதினைந்தாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். நாமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமா மாயையா பஹ்ருதக்ஞானா ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாம். அதாவது சிறிதும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைப்பட்டவர்களும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரர்களின் நாஸ்திகத்தன்மையை ஏற்றவர்களும் என்னிடம் சரணடைவதில்லை என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். அசுர இயல்பானது இர இரண்ய இரண்யகசிபுவால் இங்கு நேரடியாக பிரதிநிதிக்கப்படுகிறது. இவர்கள் மூடர்களாகவும் அயோக்கியர்களாகவும் இருப்பதால் விஷ்ணுவை பரமபுருஷ பகவானாக ஏற்று அவரிடம் சரணடைய மறுக்கின்றனர். தன் மகன் எதிரிகள் பக்கம் சேர்ந்து விட்டதைக் கண்டு இரண்யகசிபு இயல்பாகவே அதிக கோபம் அடைந்தான். எனவே நாரதரை போன்ற சாதுக்களை தன் மகனின் வசிப்பிடத்திற்குள் நுழைய அனுமதிக்க வேண்டாம் என்று அவன் கட்டளை பிறப்பித்தான். இல்லையென்றால் வைஷ்ணவ உபதேசங்களால் பிரகலாதர் மேலும் கெட்டுப்போய் விடுவார் என இரண்யகசிபு அஞ்சினான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.